நண்பர்கள் அனைவருக்கும் sooriyaoliminsaram சார்பாக வாழ்த்துக்கள். லேட்டஸ்ட்டாக நம்ம ஏரியாவில் திருச்சி மாவட்டம் கள்ளக்குடியில் நம்மகிட்ட 4 kW சோலார் சிஸ்டத்தினுடைய வீடியோ தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த சைட்டில் ஓவரால் நம்ம பைஃபேஷியல் சோலார் பேனல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறோம். ரெண்டு டிஃப்ரெண்ட் சிஸ்டம், அதுக்குண்டான லைட்னிங் அரெஸ்டர், அதுக்குண்டான எர்த்திங்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க முடியும். நம்ம வீடியோக்குள்ளே தொடர்ச்சி நம்ம சொல்றது மாதிரி எர்த்ராடை வாங்கி அப்படியே ஹேமர் வச்சு தட்டி பூமியில் இறக்கி எர்த்திங் பண்ணாமல் ப்ராப்பராக ஆங்கர் பண்ணி பெண்டோனைட் கெமிக்கல் ஃபில் பண்ணி தான் நம்ம எர்த்திங் பண்ணுவோம். அப்படி பண்ணுறதுனால நல்ல எர்த் ரெசிஸ்டன்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ப்ராப்பரான சிஸ்டம் ACDB, DCDB, lightning arrester எல்லாத்துக்குமே பண்ணி கொடுப்போம். ஸ்ட்ரக்சர் வித் சிவில் ஒர்க்கும் நம்மளுடைய ஸ்கோப்லேயே வந்துடும். இந்த ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா pre galvanised structure, ducting, cabling, structure, earthing எல்லாமே அண்டர் நம்ம ஸ்கோப்பில் தான் இருக்கும். ஓவரால் இந்த சைட்டு 2 கிலோவாட்டு நம்ம 1,30,000க்கு பண்ணித்தரோம் வித்தவுட் ஜிஎஸ்டி. வித் ஜிஎஸ்டியோட 1.5 லட்சம் பண்ணித்தரோம். இது PM Surya Ghar Muft Bijli யோஜனான்னு சொல்லக்கூடிய அந்த சப்சிடி ஸ்கீமோட அண்டரில் தான் நம்ம பண்ணியிருக்கிறோம். ஓவரால் இந்த சிஸ்டம் பர் டே ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா 10 யூனிட்ஸ்லேருந்து 12 யூனிட்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். பர் கிலோவாட்டுக்கு சாலிடாக 4.5 யூனிட்ஸ்லேருந்து 5.5 யூனிட்ஸ் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பேனலை பொறுத்த வரைக்கும் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும். Tie inverter with ACDB, DCDB with AC earthing, DC earthing எல்லாமே நம்மளுடைய ஸ்கோப்பில் நம்ம பண்ணி கொடுப்போம். அது இல்லாமல் அப்ளிகேஷன் ஃபாலோ அப்ஸு எல்லாமே நம்மளுடைய ஸ்கோப்பில் இருக்கிறதுனால கஸ்டமரை உங்களுக்கு நீங்கள் அலைய வேண்டிய அவசியம் இருக்காது. உங்கள் வீடுகள்லையும் மானியத்தோட சோலார் போடணும்னா கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். 8438107269. நன்றி.